வணக்கம் உங்களை, welcome to keeripulla channel. So ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளாகு, ரொம்ப சைலண்டாக ஒரு செலிப்ரிட்டி ப்ரோ. உங்கள் இன்ட்ரோ கொடுத்துருங்க, அப்புறம் விளாகுள்ள போயிடலாம்.
யுவராஜ் எசன்ஸ்னு நாங்கள் இன்ஸ்டாவில் இருக்கேன், யூடியூப்பில் இருக்கேன், ஃபேஸ்புக்கில் இருக்கேன், கண்டென்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன்.
அடேப்பா, நம்மள மாதிரி நீங்களும் டிவி ஷாம்பு தான் வச்சிருக்கீங்க. நம்மளுக்கு அதே வேண்டியதானா? ஆமா.
இப்போ வந்து sismia ஸ்டார் நைட் ஷோன்னு சென்னையில் நடக்குது.
சவுத் இந்தியாவில் பண்ணுற இன்ஃப்ளூயன்ஸுக்கு மட்டும் வந்து இப்போ சென்னையில் நிறைய பேர் கூப்பிடுவாங்க, ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஷோலாம் தேவையே கிடையாது, நல்லா எக்ஸ்ப்ளோர் ஆகியிருப்பாங்க.
மாசம் டெல்லிக்கு போய் ஏதோ குத்து விளக்கு ஏத்தணும்னு சொன்னீங்களே, என்னாச்சு? அண்ணே குத்து விளக்கு ஏத்துறாங்கன்னு கூப்பிட்டாங்க, என்னால வர முடியாது அண்ணே. உடனே ஒரு குத்து விளக்க ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அனுப்பி விட்டாங்க. நான் இங்க இருந்து கொடுத்து அனுப்பி விட்டேன்.
இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இவர் மாதிரி ஆட்கள்லாம் வந்து தெரியும், இன்னும் கொஞ்சம் ஒய்டாக தெரியணும்னா அதுக்கு ஒரு குரூப்னு சொல்லிட்டு இது ரொம்ப வந்து நாங்கள்லாம் கடமைப்பட்டிருக்கோம். சவுத் இந்தியா சைடு உள்ள இப்போ தஞ்சாவூர், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, இந்த பக்கத்து வந்து டெல்டா சைடு எல்லாமே வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
உண்மையிலே உண்மையிலே டெல்டா டெல்டா
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அது எந்த ஐடி யார் கொடுத்தான்னு தெரில. ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட பேசணும், <laughs> நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
கண்டிப்பாக
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஈவெண்ட் இப்போ வந்திருக்கு. அதாவது sismia South Indian influencers
social media influencer association influencer
social media influencers, ஓகேவா?
ஏன் இப்படி வளர்ற?
கான்செப்ட் நிறையா பார்த்துருப்பீங்க. ஏஆர் ரஹ்மான் கான்செப்ட் பார்த்துருப்பீங்க, ஹாரிஸ் ஜெயராஜ் கான்செப்ட் பார்த்துருப்பீங்க, இளையராஜா கான்செப்ட் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இது ஒரு கான்செப்ட் தான். அதாவது ஒரு நட்சத்திர கலை விழா, இந்த சிவராத்திரிக்கெல்லாம் நடத்துவாங்க, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான். கிட்டத்தட்ட ஒரு 13 பேர் வராங்க. யாராருன்னா
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்!
வேகா சார் வந்து எழுத்தாளர், அதுக்கப்புறம் muthukumaran உங்களுக்கு தெரியும், BB8. அதுக்கப்புறம் வந்து நிஷாக்கா வராங்க, அறந்தாங்கி நிஷாக்கா, அப்புறம் Jacqueline வராங்க, அப்புறம் வந்து kpy bala ரொம்ப நாள் பாலா நினைச்சேன், நம்ம மதுரை முத்தான வரப்ப. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பட்டிமன்றம் பேசுற அந்த அக்கா பெருமாள் வச்சு நான் கீழே போகிறேன். அதுக்கப்புறம் அஜய் கிருஷ்ணா, அதாவது உண்மையோட டப்பிங் ஆர்டிஸ்ட் மாதிரி அவர். அதுக்கப்புறம் Sri nishaa, அதுக்கப்புறம் ஷாமு அது ஒரு கேம் கூட பண்ணிட்டு இருக்காப்ல அந்த மாதிரி. அப்புறம் இன்னொரு அக்கா அவங்க சூப்பராக போடுவாங்க. அப்புறம் வேல்முருகன், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் யாரும் தெரியல, கீழே வச்சிடுறேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப நீ
ஸோ இவங்கெல்லாம் வர ஷோ இதில் ஸ்டார் நைட் ஷோவில் நாங்கள் வந்து வந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நம்பர் அங்கே ஜாக் இருக்காங்க, இங்கே இவர் இருக்காப்புல.
சத்தமே பத்தலையே, டைம் ஆயிடுச்சா? ஓகே, ஓகே, சோ எல்லாரும் வந்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு பாட்டெல்லாம் கேட்டு?
நான் வந்து தனியாக வரனே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தேன். பட் பரவாயில்ல, போகிறதுக்குள்ளே ஒரு 30-40 பேரை கொஞ்சம் ஃப்ரெண்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்கிக்கிட்டு அவங்கெல்லாம் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைத்திட்டு அந்த மாதிரி யாரும் வந்தாங்கன்னா நம்மளுக்கு வருவாங்களான்னு தெரியாது.
உருவாக்கிக்கிட்டு
ஏன்னா அவங்களாம் நான் வந்து பார்த்தேன், ஒவ்வொருத்தரும் இல்லை ஒவ்வொருத்தரும் 30K 40K 1 lakh அதுக்கு மேலே இருக்காங்க.
எல்லாம் வருவாங்க வருவாங்க படைபலம்.
நம்மலாம் வெறும்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
5K, இன்ஸ்டாவில் 3.4, யூடியூப்பில் 5K, ஏன்னா ஒன்று பேன் ஆச்சு. அப்படி இருக்கும்போது நம்மளால சேர்த்து பார்க்கலாம்னு தெரியாது. பேசி பார்ப்போம், ஓகேனா பரவாயில்ல, இல்லைன்னா ஒதுங்கிடுவேன்னா.
ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு பாடலுக்கும் நல்லா கைத்தட்டி நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
ஐடி கார்டு பாருங்க, you are from CBID.
ஆமா, பாத்துங்க இதுல.
அதனால
I am Officer Major Sundararajan from the Ambattur Real Estate Yara Kaveri Department.
வந்து நாங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க, இதை யூஸ் பண்ணி பார்ப்போம்.
இனிமே எதுவுமே பண்ண முடியாது.
ஃபியூச்சரில் வந்து இந்த ஒரு மூவி ப்ரொமோஷன்லாம் பார்த்தேன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இந்த மூவி பார்த்தோம் வேற லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பொய்யா புழுவாங்க இல்லை, அந்த மாதிரி இல்லாமல் நேச்சுரலாக வந்து நல்லா இருக்குது, இது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சவுத் சைடு வந்து நாங்கள் சொல்ல போகிறோம். அதுக்கான ஒரு விஷயம் தான் இந்த ஒரு sismia.
ஸோ டெல்டா டெல்டா.
தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஆமாம், டெல்டா சைடு.
ஆமா
அதனால் ஃபியூச்சரில் இது எப்படி அமையுதோ எங்களுக்கு தெரில. ஸோ உங்களுடைய அன்பு மலைகளை வந்து, அன்பு மலைகளா மலைகள் அன்பு மலைகளை வந்து தூவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆமா, நீங்க அன்பு மலைகள்ல நீங்க
அப்படியே வந்து நான் வந்து அந்த பக்கம் காட்டுறேன் எப்போ ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம். ஓகே, பாய்.
என்ன வாங்குவீங்க? எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த எனர்ஜி எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். நான்
சின்ன ஒரு மொமெண்டோ மாதிரி ஒன்று கொடுத்தாங்க, கூட வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அது நான் உங்களுக்கு காட்டுறேன், இருந்தாலும் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வால் கிளாக். ஏன் இந்த வால் கிளாக் கொடுக்குறாங்கன்னா, கிளாக் மாதிரி நீங்க வந்து எல்லா வேலையும் வந்து உழைக்கணும், 24 ஹவர்ஸ் நீங்க உழைக்கணுங்கிறதுக்கு எக்ஸாம்பிளா அந்த வால் கிளாக் கொடுக்குறாங்க. அப்ப நம்மளா சொல்லிக்கலாம், அது நமக்கு தேவையில்லை. ஆனா அதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னா, என் வாழ்க்கையில வந்து நிறைய அவார்ட்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அதெல்லாம் காசுல கொடுத்தா கிடைக்காது. அதனால பரவாயில்ல, சிஸ்மியால வந்து ஒன்று கொடுக்குறாங்க. ஓகே, வேற லெவல் ஒரு மொமெண்டோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கிறேன். அதுவும் விவேகா சாரோட இதில் வாங்கியிருக்கேன். ஸோ இதில் வந்து நம்மளோட பேரு, நம்ம பேர் இல்லை, அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு.
வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
பரவாயில்ல, நம்ம வந்து பேரை வந்து பொறிச்சிக்கலாம், ஓகேவா?
ஏற்காடு ரத்னா ரெசிடென்சின்னு இருக்கு.
இன்னும் பிரச்சனை கிடையாது.
பாண்டி புல்லட்டு பாண்டி அழுத்தமாடி.
அந்த பாடல் வந்து இப்பொழுது
என்ன வீடியோ? என்ன பின்னாடி பக்கெட் இருக்கு, பேக்ல போறது.
நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்காங்க. நியூ மெம்பருக்கு இந்த ஒரு மொமெண்ட்டாக கொடுக்குறாங்க. இது டே பை டே ஆர் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஈவெண்ட் போகும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது அப்போ நமக்கான ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டாக கொடுக்க வாய்ப்பு நிறையாவே இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த மொமெண்ட்டை வாங்குனது?
இதெல்லாம் வந்து நான் வேற யாரோ வாங்கி தான் நான் பார்த்துருப்பேன். நம்ம போய் அந்த இடத்துல வாங்குறப்ப அப்படியே கிளிகிளிப்பா இருக்கு.
ஜாலியாக இருக்கு. ஓகே, அதுதான் ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட். ஸோ அடுத்தடுத்து நடக்க போகிற நிகழ்ச்சி நம்ம சேனலை தொடர்ந்து போகிறோம். அதனால stay tune with keeripulla channel. So பார்ப்போம்.
Keeripulla பத்திலா எப்படி இருக்காருன்னு கீரி புள்ளைய பத்திலா.